நல்லதையே நான் சொல்லவும் செய்யவும் உள்ளத்தை என்று உறுதிப்படுத்தும் ஐயா. யாருக்கு நல்லதை சொல்லணும்? நமக்கு நாமே நல்லதாக சொல்லிக்கணுமா? நம்ம மற்றவர்களுக்கு நல்லதை சொல்லணுமா? ஏன் நம்ம நல்லதை சொல்லணும்? நல்லதையே நான் சொல்லணும்னா ஏன் நம்ம நல்லதையே சொல்லணும்? ஏன் இந்த நல்ல விஷயத்தை ஏன் நம்ம சொல்லணும்? அது நல்ல விஷயம் யாருக்காக சொல்லணும், எதுக்கு சொல்லணும் என்பதுதான் காலை வேளையில் கர்த்தர் நம்ம கவனிக்கிற நம்ம சந்துகிறது. இந்த காலையில் எதுக்காக நம்ம நல்லதையே நம்ம சொல்லணும்? எதற்காக நல்லதையே அந்த நல்லதை முதல்ல யாருக்கு நம்ம சொல்லணும்? ஏன் நம்ம நல்லதை சொல்லணும் அப்படின்னா, எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான். எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான், கெட்ட வார்த்தை ஒன்றும் உன் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், நல்ல பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி என்ன செய்யுங்க, சொல்லுங்கடா. அப்போ அந்த நல்ல வார்த்தை யாருக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, நமக்கு நாமே நல்ல வார்த்தை சொல்லிக்கணும். ரெண்டாவது, நான் மற்றவர்களுக்கும் அது என்ன இருக்கணும்னா நல்லதாக இருக்கணும். மற்றவர்களுக்கு நாம் நல்லதை தரக்கூடிய வார்த்தைகளை நாம் என்ன செய்யணும், நம்ம பேசணும். மற்றவர்களுக்கு நல்லதை தரக்கூடிய வார்த்தைகளை நாம் என்ன செய்யணும்? அதாங்க பவுல் சொல்கிறார், கேட்குறவங்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி நல்ல வார்த்தை என்ன பண்ணு, நீங்கள் பேசுங்க. மற்றவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் பேசணும் அப்படின்றார். அப்போ நம்ம பேசுகிற வார்த்தை மற்றவர்களுக்கு என்ன கொண்டு வரணும், நல்லதை கொண்டு வரணும். நமக்கு நாமே பேசும்போதும் நல்ல வார்த்தைகளை என்ன செய்யணும், நம்ம கொண்டு வரணும். நமக்கு நாமே பேசும்போதும் நல்ல வார்த்தைகளை நாம் என்ன செய்யணும், நம்ம பேசணும். அப்படி தான் மத்தேயு 12ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறார், எனது உங்களை குறித்து நீங்கள் எப்படி பேசணும், நல்ல வார்த்தை பேசணும். வீண் வார்த்தைகள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது. மனுஷர்கள் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாள் என்ன செய்யணும், கணக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லுவார், நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். அப்போ நம்ம நல்ல மனுஷராக இருக்கிறோமா அப்படின்றத நம்ம எதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னா, நல்ல வார்த்தைகளை பேசணும்னா நம்ம நல்ல மனிதர்கள் என்பதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த வார்த்தை எப்படி ஆரம்பிக்கிறாரு? மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே. அப்போ மேலே சொல்லிட்டாரு, நீங்கள் நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா தான் நீங்களே என்ன பண்ணுங்க, நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, நீங்களே உங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, உங்களை பற்றி நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாருன்றதை மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டாம், உங்களை பற்றி நீங்களே என்ன பண்ணுங்க, தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்ல மனுஷனாக இருந்தால் என்ன செய்வீங்க? நல்ல வார்த்தைகளை பேசுவீங்க. நல்ல வார்த்தைகள்னா நன்மையை தரக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. அது ஒன்று நீதிமொழி 18 படி நமக்கு நம்ம பேசிக்கிட்டாலும் சரி, இல்லை எபேசியர் 4 படி மற்றவங்களுக்கு பேசினாலும் சரி, நீதிமொழி 18 மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவன் அப்படின்னா ஒன்று, உங்களுக்கு நீங்களே நீங்கள் நல்லதை பேசுனீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்க முடியும்? நல்ல ஆசீர்வாதங்களோடு வாழ முடியும். அப்போ உங்களை குறித்து நீங்கள் எப்படி பேசணும்? நல்ல வார்த்தைகளை பேசணும். உங்களை குறித்து ஆண்டவர் என்ன செய்ய, ஆண்டவர் எப்படி பேசணும்? நல்ல வார்த்தைகளை பேசணும். அதுதான் அந்த ஜெபத்தோட செய்தியில் பார்த்தீங்கன்னா, ஃபாதர் பிறகு அந்த நல்ல வார்த்தை என்னன்னு தெரியலனா கூட பிறகு ஆண்டவர் பின்பக்கத்து என்ன செஞ்சிருக்கிறார், அந்த வார்த்தைகளை, அந்த விசுவாச அறிக்கை வார்த்தைகளை இந்த ஜெபத்தோட பாடல் புஸ்தகத்தில் ஃபாதர் என்ன பண்ணி வச்சிருக்கிறார், பிரிண்ட் பண்ணி வச்சுருந்தார் இல்லையா? இந்த ஃபாதர் என்ன செய்வார்னா, ஜெபத்தோட ஜெயகத்தில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன செய்வார்னா, முதல்ல சொல்லி இப்போ இருந்த வாலிமலை, இதுக்கு முன்னாடி இருக்கிற வாலிமத்தில் அது இருக்கும். நம்மை குறித்து நல்ல விசுவாச வார்த்தைகள், நம்ம குடும்பத்தை குறித்து விசுவாச வார்த்தைகள், பிள்ளைகளை குறித்து விசுவாச வார்த்தைகள். அப்படி விசுவாசம் என்ன பண்ணுங்க, அறிக்கை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்போ நம்மளை குறித்து நம்ம எப்படி பேசணும் அப்படின்னா, நம்மளை குறித்து நல்ல விதமாக என்ன செய்யணும், பேசணும். அப்போ நம்மளை குறித்து தேவையில்லாத வார்த்தைகள், நம்மளை குறித்து நம்ம தவறான வார்த்தைகளை பயன்படுத்தணும்னா ஒன்று என்ன புரிஞ்சிக்கலாம், நான் நல்லவன் இல்லைன்றதை புரிஞ்சிக்கலாம். நான் நல்லவன் இல்லைன்றதை புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, எபேசியர் 4 படி மற்றவங்க கிட்ட பேசும்போதும் இல்லை மற்றவர்களுக்கு பேசும்போதும் ஒரு நல்ல வார்த்தையை நம்ம பேசலை அப்படின்னா நிச்சயமாக தேவன் என்ன செய்வார்னா, நம்மளை ஒரு நல்லவங்கள் என்று நாம் என்ன செய்ய முடியாது, நம்மளே தீர்மானிக்க முடியாது. தேவன் தீர்மானிக்கிறது அப்புறம் தேவனுக்கு தெரியும் நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்னு. ஆனால் நாம் நல்லவங்களா கெட்டவங்களா என்பதை தீர்மானிக்கணும்னா ஒன்று என்ன செய்யணும்? மத்தேயு 12 படி நமக்கு நாமே நம்மை குறித்து நல்ல வார்த்தைகளையே நம்ம பேசணும். ரெண்டாவது என்ன? எபேசியர் 4 படி ஸோ மற்றவர்களை குறித்து பேசும்போதும் மற்றவர்களிடத்துல பேசும்போதும் நல்ல வார்த்தைகளையே நம்ம பேசணும். ஏன் நல்ல வார்த்தைகளை பேசணும்? நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்ல வார்த்தைகளை பேசணும். ஏன் நம்ம நல்ல வார்த்தைகளையே நம்ம பேசணும் அப்படின்னா, நாம் நல்லவர்கள் என்பதை ஜனங்கள் தெரிந்து கொள்வதற்காக, வேஷம் போடுவதற்கில்லை, நாம் நல்லவர்கள் என்பதை காட்டுவதற்காக, நாம் நல்லவர்களாக இருக்கிறோமா என்று அடிக்கடி நம்மை நாமே சோதித்து பார்த்து கொள்வதற்காக நம்ம என்ன பேசணும்? நல்ல வார்த்தைகளை பேசணும். ரெண்டாவது, நான் தேவனுடைய பிள்ளை என்பதை விளங்க பண்ணுவதற்காக நல்ல வார்த்தைகளை பேசணும். நான் தேவனுடைய பிள்ளை, நான் ஆண்டவருடைய பிள்ளை அப்படின்றத நிரூபிப்பதற்காக நான் என்ன பேசணும்? நல்ல வார்த்தைகளை பேசணும். ஒன்று எதுக்கு பேசணும் நல்ல வார்த்தைகளை? நான் நல்லவன் என்பதை நாம் என்ன செய்யணும்? நான் புரிஞ்சிக்கணும். நான் நல்லவனா என்பதை அடிக்கடி நான் சோதித்து பார்த்துக்கணும். முதல்ல சொன்ன நல்ல வார்த்தையை எங்கே பேசணும்? என்னை குறித்து நாம் பேசும்போதும் நல்ல வார்த்தைகளை நாம் பேசணும். ரெண்டாவது என்ன? மற்றவர்களிட குறித்தோ மற்றவர்களிடத்தில் பேசும்போதோ நல்ல வார்த்தைகளை பேசணும். ரெண்டாவது சொல்கிறேன், ஏன் இந்த நல்ல வார்த்தைகளை பேசணும்? என்னை குறித்து ஏன் நல்ல வார்த்தைகளை பேசணும்? என்னை குறித்து ஏன் நான் தீமையான வார்த்தைகளை பேசக்கூடாது? இல்லை மற்றவங்களுக்கு தீமையை தரக்கூடிய வார்த்தைகளை ஏன் நான் பேசக்கூடாது? அதை மத்தேயு 12 ஆண்டவர் சொன்னார், நல்ல மரமானது தன் இருதயத்தில் நல்ல கனிகளை கொடுக்கும். நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை என்ன செய்வான்? எடுத்து காட்டுவான். அப்போ நாம் நல்லவர்களா என்பதை நாம் நிதானித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நல்ல வார்த்தைகளை பேசணும். யார்கிட்ட பேசணும்? நம்மை குறித்து பேசினாலும் நல்ல வார்த்தையை பேசணும். மற்றவங்கக்கிட்ட பேசினாலும் நல்ல வார்த்தையை, அவங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வார்த்தையை அவங்கக்கிட்ட பேசணும். நமக்கு தன்மையை தரக்கூடிய வார்த்தையை நமக்கு நாமே பேசிக்கணும். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய விசுவாசமான ஆசீர்வாதமான வார்த்தைகளை நம்மளை குறித்து என்ன செய்யணும்? நம்ம பேசிக்கணும். ரெண்டாவது என்ன? மற்றவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை நம்ம மற்றவங்ககிட்ட என்ன செய்யணும்? நம்ம பேசணும். அப்போ ரெண்டு இடத்துலையும் நல்லதை பேசுறதுனால நான் யாராக இருக்கிறேன்? நான் நல்ல மனுஷனாக இருக்கிறதுனால தான் இப்படி நல்ல வார்த்தைகளை என்ன செய்ய முடியுது? என்னால் பேச முடியுது. ஏன்னா ஆண்டவர் அதுக்கு மேலே சொல்லும்போது சொல்லுவார், மத்தேயு 12 நல்ல மரமானது நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நல்ல கனி என்ன செய்யாது? கொடுக்காதுன்னுவார்.
மரம் நல்லது என்றால் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 33லேருந்து பார்த்தீங்கன்னா, நல்ல மரம் என்ன செய்யும்? நல்ல கனிகளை கொடுக்கும். கெட்ட மரம் என்ன கொடுக்காது? நல்ல கனியை கொடுக்காது. அதை சொல்லிட்டு தான் அடுத்த சொல்கிறாரு, நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். கெட்ட மனுஷன் நல்லதை செய்ய முடியாது, கெடுத்து காட்ட முடியாது என்றார். அப்போ அடிக்கடி நாம் நல்லவர்களாக இருக்கிறோமா? நம்ம நல்லவர்களாக இருக்கிறோமா அப்படின்னா இந்த ரெண்டு காரியம் கட்டாயமாக என்ன செய்யணும்? நடக்கணும். இந்த ரெண்டு காரியம் கட்டாயமாக என்ன செய்யணும்? நடக்கணும். என்ன காரியம்? எனக்கு நன்மையை தரக்கூடிய வார்த்தைகளை நான் பேசணும். ரெண்டாவது என்ன? மற்றவரிடத்துல பேசும்போதும் அவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய வார்த்தைகளை அவங்க கிட்ட பேசணும். இது ரெண்டு இடத்திலும் சரியாக நம்முடைய வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயம் நம்ம யாராக தான் இருக்க முடியும்? நல்லவர்களாக தான் இருக்க முடியும். நல்லவர்களாக தான் இருக்க முடியும். இப்போ அடுத்த கேள்வி என்ன? ஏன் நம்ம நல்ல வார்த்தைகளை பேசணும்? ரெண்டாவது பகுதி என்ன? ஏன் நம்ம நல்ல வார்த்தைகளை பேசணும்? ஒன்று, நாம் நல்லவர்களா என்பதை அடிக்கடி சோதித்து பார்த்து கொள்வதற்காக நல்ல வார்த்தைகளை பேசணும். ரெண்டாவது, நான் தேவனுடைய பிள்ளை என்பதை நிரூபித்து காட்டுவதற்காக நல்ல வார்த்தைகளை பேசணும். சங்கீதம் 73:1. சங்கீதம் 73:1. 73வது சங்கீதம் முதல் வசனம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு அப்ப தேவன் எப்படி இருக்கிறாரு? நல்லவராகவே இருக்கிறார். அப்ப தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அவருடைய பிள்ளையாகிய நானும் எப்படி தான் இருக்கணும்? நல்லவர்களாகவே இருக்கணும். அப்போ ஒன்று சொன்னால் ரெண்டாவது பகுதியில் எதுக்கு நம்ம நல்லவங்களா பேசணும், நல்லவங்களா இருக்கணும், நல்லதாக பேசணும்? அடிக்கடி நான் நல்லவர்களா என்பதை நான் பரிசோதித்து கொள்வதற்காக நல்ல வார்த்தைகளை பேசணும். ரெண்டாவது என்ன? நான் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஒரு தேவனுடைய பிள்ளை, நான் ஒரு ஏசப்பாவுடைய பிள்ளை அப்படின்றத நிரூபித்து காட்டுவதற்காக நம் நல்ல வார்த்தைகளை என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். நம்ம அடிக்கடி கூட பார்ப்போம், நீங்கள் யாவது பேசுகிற கூட சர்ச்சைக்கு போகிறீங்க, நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, சர்ச்சைக்கு போகிறீங்க, நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் இப்படி பேசலாமா? நாங்கள் இப்படி பேசுகிறோம் ரைட்டு, ஆனால் நீங்கள் இப்படி பேசலாமா? அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? சர்ச்சைக்கு போகிறவங்க இப்படி தான் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க, இப்படி தான் பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. நம்ம பதில் பார்த்தீங்கன்னா நம்ம சபை, கிளை சபை, மக்கள் விசுவாச மக்கள் இடத்துல ஒரு முறை வீடு வச்சு நாங்கள் போயிருக்கிறோம். போயிருக்கும்போது அந்த பையன் பார்த்தாக்கா அங்கே இடத்துல தகாதவன் ரொம்ப வித்தியாசமாக நடக்கிறான். அவங்க கிட்டேயே ரொம்ப வித்தியாசமாக பேசுகிறான். நான் பேசும்போது கொஞ்சம் சத்தமாக பேசினேன். உடனே அவன் கேட்குறான், நீங்கள் ஃபாதர் எப்படி இப்படி பேசுகிறீங்கன்றான்.
கொஞ்சம் சத்தமாக என்ன செய்கிறேன், அவன்கிட்ட பேசுகிறேன், ஏன்டா அப்படி பேசுகிறான் அப்படின்னா அவன் உடனே சொல்கிறான், நல்ல போதையில் இருக்கிறான். அவன் சொல்கிறான், நீங்கள் ஃபாதர், நீங்கள் எப்படி இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி கோவப்படுறீங்கன்றான். அவன் என்ன செய்கிறான், மனைவி கழுத்துக்கு தாலியை பிடிச்சி என்ன செய்கிறான், பிக்கிறான். அப்போ நான் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன், டேய் ஏன்டா அப்படி பண்ணுறான் அப்படின்னு அவனை சத்தமாக என்ன செய்கிறேன், கொஞ்சம் அவனை பேசுகிறேன். உடனே அவன் சொல்கிறான், ஃபுல் போதையில் இருக்கிறான். உடனே அவன் ரிப்பீட் கேட்குறான், நீங்கள் எப்படி கோவப்படலாம் அப்படின்றான். அப்போ என்ன தெரியுது அவனுக்கு? ஒரு ரட்சிக்கப்பட்டவங்க என்ன செய்யக்கூடாது, சத்தமாக கூட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்போ நமக்கு தெரியல, ஒரு குடிச்சிட்டு போதையில் இருக்கிறவனுக்கு தெரியுது ஒரு ரட்சிக்கப்பட்டவங்க எப்படி இருக்கணும். அப்போ நம்ம என்ன என்ன கொஞ்சம் நான் சத்தமாக பேசினது அவன் என்ன கெட்டு போச்சு, நான் ஒரு தேவனுடைய பிள்ளை என்பதை விளங்க பண்ணுற மாதிரி ஆயிடுது. அவன் காரியத்துக்கு தான் பேசுகிறான், அவன் குடும்பத்துக்கு தான் பேசுகிறான், அவன் கணவனுக்கு தான், அவன் கட்டின தாலியை பிடிச்சி இழுக்கிறான், கட்டின பிக்க போகிறான். அப்போ நான் என்ன செய்கிறேன்னா பேசுகிறேன். அப்படி பேசும்போது தப்பாக இன்னும் பேசலை, சத்தமாக பேசினேன். கொஞ்சம் பேசுகிறத விட கொஞ்சம் சத்தத்தை கூட்டி பேசினேன். அந்த கொஞ்சம் சத்தத்தை கூட்டி பேசும்போது அவன் உடனே அவனை விட்டுட்டான், என் பக்கம் திரும்பி கேட்குறான். என்ன கேட்குறான், நீங்கள் ஃபாதர் எப்படி இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ புரிஞ்சு போச்சு, நம்ம எங்கே பேசுகிறோம், இப்படி தான் பேசணும். இப்போ நான் சொல்கிற அந்த சூழ்நிலைகளுக்காக அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக நான் பேசுகிறேன். பட் அவங்களுக்கு தான் பேசுகிறேன். அவங்களுக்காக பேசுகிறத கூட நான் எப்படி பேசணும் விரும்புகிறான். அமைதியாக பேசுங்க, அமைதியாக. நான் குடிச்சிட்டு போதையில் இருக்கிறேன், நான் சத்தம் போடலாம், நான் ரட்சிக்கப்படலாம், சர்ச்சைக்கு போடலாம், நான் சத்தம் போடலாம். ஆனால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்கள் ஃபாதராக இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் எப்படி சத்தமாக பேசுகிறீங்கன்றான். அப்போ நம்ம எப்படி கேட்கணும், எதுக்கு நம்ம நல்லதாக பேசணும்? இப்போ ஏன் நம்ம மற்றவங்களுக்கு நல்லதாக பேசணும்? நான் ஒரு நல்லவன்றதை முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன, நான் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை என்பதை மற்றவங்க என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். அதாக எப்படி பேசணும், நல்லதாக பேசணும். அப்போ அந்த நல்லதாக பேசுறதுனால ஏன் நம்ம நல்லதாக பேசணும், மூணாவது சொல்லி முடிச்சிடுறேன். ஏன் நம்ம நல்லதாக பேசணும்? வரக்கூடிய பெரிய மரண ஆபத்திலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா நல்லதாக பேசணும். வரக்கூடிய பெரிய மரண ஆபத்திலிருந்து நான் தப்பிச்சுக்கணும் அப்படின்னா வரக்கூடிய பெரிய ஒரு மரணம் இல்லை, ஒரு பெரிய ஒரு ஆபத்து, பெரிய ஒரு மரணத்தின் ஆபத்து எனக்கு இருக்குது அப்படி எடுத்துக்கலாம். மரணத்தின் ஆபத்திலிருந்து நான் தப்பிக்கணும்னா நான் நல்லதையே பேசணும், நான் நல்லதையே பேசணும். அது எதுக்கு நல்லதை பேசணும்? ஒன்று, எனக்கு நானே பேசுகிறதும் நல்லதாக பேசணும். ரெண்டாவது என்ன, மற்றவங்க இடத்துல பேசும்போதும் நல்லதாக பேசணும். இந்த ரெண்டு இடத்துல நல்லதை பேசிட்டோம்னா மரண ஆபத்தில் இருந்து நம்மளை என்ன செய்வார் தேவன்னா விடுதலையாக்குவார். அந்த மரண ஆபத்து நமக்கு வராமல் கர்த்தர் தடுத்துருவார். ரெண்டு இடத்த சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஒன்று, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 3வது வசனமும் 4வது வசனம் பாருங்க. ஆதியாகமம் 22 3-4 வாசிங்க. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரர்கள் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளை பிடித்து கொண்டு பிளந்து கொண்டு தேவன் தமக்கு குறித்த இடத்துக்கு புறப்பட்டு போனான். மூன்றாம் நாளில் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்தில் அந்த இடத்தை கண்டான். அப்பொழுது அவன் தன் வேலைக்காரரை பார்த்து, நீங்கள் இங்கே நிருங்க காத்திருங்கள், நானும் என் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி என்ன செய்வோம், வருவோம் அப்படின்னா. யாரை பற்றி பேசிக்கிறார்? தன்னை பற்றி தனக்கு எப்படி பேசுறாரு? நல்ல வார்த்தையை பேசுறார். ஆனால் போறதை எதுக்கு? மறிக்க தான் போறார் இல்லையா? வெட்ட தான் போறார், பிள்ளையை எரிக்க தான் போறாரு. ஆனால் அவர் சொல்றாரு, நாங்கள் போய் தேவனை தொழுது கொண்டு நாங்கள் என்ன செய்கிறோம், திரும்பி வருகிறோம் என்று தன்னை குறித்து ஒரு நல்ல வார்த்தை என்ன செய்கிறார்? நான் நல்லா இருக்குவேன், நானும் என் பிள்ளை எப்படி இருப்போம், நல்லா இருப்போம், நாங்கள் நல்லா இருப்போம் அப்படின்றத மறைமுகமாக என்ன செய்கிறாரு? நாங்கள் போய் தொழுது கொண்டு என்ன செய்வோம், நாங்கள் திரும்பி வருவோம். அப்போ நாங்கள் எப்படி இருப்போம்? நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்மளை குறித்து என்ன செய்யணும்? நம்மளை குறித்து பேசணும். இருக்கிறது பெரிய ஆபத்து, பெரிய ஆபத்து வரப்போகுது, பெரிய ஆபத்தில் தான் இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் பெரிய ஆபத்து என்ன செய்ய போகுது, அவருக்கு வரப்போகுது. நேத்திக்காவது பரவாயில்ல, இன்னும் ஒரு நாள் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி பரவாயில்ல, 2 நாள் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி பரவாயில்ல, 3 நாள் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன, இவர் சொல்லும்போது சில மணி நேரத்துக்குள்ள ஒரு பெரிய ஆபத்து என்ன செய்ய போகுது, அவருக்கு வரப்போகுது. ஆனால் என்ன பேசுறா? சில மணி நேரத்துக்குள்ள நாள் இல்லை, வாரங்கள் இல்லை, மாசங்கள் இல்லை, வருஷங்கள் இல்லை, சில மணி நேரத்துக்குள்ள என்ன செய்ய போகுது, ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது. ஏன்னா சர்வாங்க தகன பலி காலையில் என்ன செய்யணும், செலுத்தணும். சில மணி நேரத்துக்குள்ளாக ஆபத்து வரப்போகுது. ஆனால் அந்த நேரத்தில் அவர் பேசுகிறாரு, எங்களை ஆண்டவர் நல்லா வைப்பார், நாங்கள் நல்லா இருப்போம், நாங்கள் நல்லா இருப்போம், நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த வார்த்தையை, நல்ல வார்த்தையை, தன்னை குறித்து நல்ல வார்த்தையை பேசுறதுனால 10வது வசனம் 11வது வசனத்தில் ஆண்டவர் சொல்றார், கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, ஆபிரகாமே போதும், பிள்ளை மேல கை என்ன செய்யாத, போடாத, உன் புத்திரன் என்றும் உன் தேகசோதன் என்றும் பாராமல் அவனை எனக்கா ஒப்பு கொடுத்தபடினா நீ தேவனுக்கு பயப்பட என்ன பண்ணியிருக்கிறேன், அறிஞ்சிருக்கிறேன், உன் பிள்ளையை கூட்டிட்டு நீ போ அப்படின்ட்டு. பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 14 வசனத்தை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆசீர்வாதத்தை என்ன செய்கிறார், அள்ளி கொடுத்து அனுப்புகிறார். எதனால? ஆபிரகாம் நல்லவராக இருந்ததுனால. ஆபிரகாம் நல்லவராக இருந்ததுனால. அந்த நல்லவராக எப்படி ப்ரூவ் பண்ணிக்கிறாரு? ஆபத்தான நேரத்தில் கூட எப்படி பேசல, அவசகுணமாக உலகம் சொல்லுவாங்க, அவசகுணமாக பேசாதன்னுவாங்க. அப்படி அவசகுணமாக பேசலை. எப்படி பேசுகிறாரு? ஆசீர்வாதமான வார்த்தையை பேசினாரு. கர்த்தர் நல்லா வைப்பார், கர்த்தர் ஆசீர்வாதமாக வைப்பார் அப்படின்னு சொல்லி அந்த நல்ல வார்த்தையை பேசினாரு. அப்போ தேவன் யாரை ஆசீர்வதிக்கிறாரு? நல்லவங்களை ஆசீர்வதிக்கிறார். நல்லவங்களை ஆசீர்வதிக்கிறார். நான் நல்லவன் எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது? என்னை குறித்து நான் எப்படி பேசுகிறேன், என்னை குறித்து எப்படி பேசுகிறேன், சரி என்னை குறித்து மற்றவங்களை குறித்து மற்றவங்க கிட்ட எப்படி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்துக்கணும். முதல் காரியம் சொன்ன, நம்மளை குறித்து நல்ல விதமாக பேசினா வரக்கூடிய மரண ஆபத்துலேருந்து கர்த்தர் என்ன செய்கிறார்? விளக்குறாரு. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தோட என்ன செய்கிறார்னா அவள் கடந்து போகிறார் இல்லையா? ரெண்டாவது, மற்றவங்க கிட்ட பேசும்போது எப்படி பேசணும்? நல்ல வார்த்தைகளை பேசணும். அப்போ நல்ல வார்த்தைகளை பேசணும் என்பதை மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். இவங்க எது சொன்னாலுமே நல்லது அப்படின்னு அவங்க புரிஞ்சு நடந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி நம்மளை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பேசுகிற வார்த்தை நல்ல வார்த்தை. 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம். 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம். தாவீதுக்கு ஒரு பயங்கரமான நெருக்கம். தாவீதுக்கு ஒரு பயங்கரமான நெருக்கம். என்ன நெருக்கம்? அப்சலோம் விரோதமாக எழும்பிட்டார், ஆப்போசிட்டாக மாறிட்டார், அழிக்கிறது ரொம்ப தீவிரித்து வராரு. எந்த நேரத்தில் உயிரை போகும்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற அந்த சூழ்நிலையில தான் நடக்கிற சம்பவத்தை அந்த ஊரை விட்டு என்ன செய்கிற தாவீது புறப்பட்டு அவர் மக்னாயிம் போய்க்கிட்டு இருக்கிறார். அந்த மக்னாயிம் போய்க்கினே இருக்கிறார். அப்படி போய்கொண்டு இருக்கும் நடக்கிற சம்பவத்தை தான் 27வது வசனத்தை வந்து பார்க்கிறோம். பின்னும் ராஜா ஆசாரியனா, அதுக்கு முடிக்கிற வசனம்,
அவர் உன்மேல் எனக்கு பிரியமுண்டு என்பதாக.
ராஜா சாதோக்கை நோக்கி
தேவனுடைய பெட்டியை நகரத்துக்கு திரும்பிக் கொண்டு போ.
24 பார்த்தீங்கன்னா, சாதோக் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை அவனோடு கூட இருக்கிற சுமக்கிற சகல லேவியரையும் வந்து தேவனுடைய பெட்டியை அங்கே வந்தார். அவன் அங்கே வந்து செய்தாங்க, வைத்தார்கள். எங்கே வைக்கிறாங்க? தாவீது கிட்ட வைக்கிறாங்க. இப்போ தாவீது கிட்ட வைக்கும் போது தாவீது சொல்ற வார்த்தை 27வது வசனம், பின்னும் ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கை நோக்கி,
சாதோக்கை நோக்கி, பெட்டியை நகரத்துக்கு திரும்ப கொண்டு போ.
பெட்டியை நகரத்துக்கு திரும்பி கொண்டு போ. 27ஆம் வசனம், 27ஆம் வசனம்.
பின்னும் ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கை நோக்கி, நீ ஞானதிருஷ்டிக்காரன் அல்லவோ?
பின்னும் ராஜா சாதோக்கை நோக்கி, நீ ஞானதிருஷ்டிக்காரன் அல்லவோ,
நீ சமாதானமாக நகரத்துக்கு திரும்பு.
நகரத்துக்கு திரும்பு.
உன் மகன் அகிமாசும் அபியத்தாரின் மகன் யோனத்தானுமாகிய உங்கள் இரண்டு பேரும் உன்னோடு கூட திரும்பி போகட்டும்.
உன் மகன் அகிமாசும் அபியாத்தாரின் மகன் யோனத்தானுமாகிய 2 பேரும்
எனக்கு அறிவிக்கிறதற்கு
எனக்கு அறிவிக்கிறதற்கு
உங்களிடத்தில் செய்தி வரும் மட்டும் நான் வனாந்திரத்தின் வெளியிலே தரித்திருப்பேன்.
உங்களுக்கு செய்தி வரும் மட்டும். அப்படின்னா உங்ககிட்ட வர செய்தி எனக்கு என்ன செய்தி? நான் வனாந்தரத்தில் இருப்பேன், நீங்கள் என்ன செய்தி எனக்கு சொல்கிறீங்களோ நான் அப்படி என்ன செய்வேன், அது அப்படியே செய்வேன். அப்படின்னா உங்ககிட்ட இருந்து வர்ற செய்தி எனக்கு என்ன செய்தி?
சாகப்படிக்கு
உங்க பசங்க 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தன் பையன் அகிமாஸ் இருக்கிறான், ரெண்டாவது யோனத்தான் இருக்கிறான் இல்லையா? இப்போ ஊசா என்ன செய்யணும்? ஊசா வந்துட்டு 32 வசனம் பாருங்க, 32 பாருங்க. தாவீது மலை உச்சி மட்டும் வந்து அங்கே தேவனை பணிந்து கொண்ட போது இதோ தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு
அக்கினாகிய ஊசா மலைமேல் புழுதியை போட்டுக் கொண்டவனாய் தாவீது அவனை பார்த்து,
அவனுக்கு எதிர்பட்டான். நீ என்னோட கூட வந்தால், நடந்து வந்தால் எனக்கு பாரமாக இருப்பாய்.
நீ நடந்து திரும்பி போய்
அப்சலோமை நோக்கி,
ராஜாவே, உம்முடைய ஊழியக்காரனாய் இருப்பேன்.
உமக்கு முன்பாக
நான் உம்முடைய தகப்பனுக்கு ஊழியக்காரனாய் இருந்தேன்.
நான் இருந்தது இருந்தேன், இப்போதும்
நானும் ஊழியக்காரன் என்றே ஆகிலும் எனக்காக அகித்தோப்பேலின் ஆலோசனை அபத்தமாக்குவாய்.
அப்ப அழகா அடுத்த பத்து 35 சொல்றாரு, உன்னோடு அங்கே
சாதோக் அபியத்தார் என்னும் ஆசாரியர்கள்
சாதோக் அபியத்தார் என்னும் ஆசாரியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா,
ராஜாவின் வீட்டிலே பிறந்த
ராஜாவின் வீட்டிலே பிறக்கிறத
ஏதேனும் செய்தி உண்டோ?
ஏதோன்னு செய்து உண்டோ என்று என்னென்ன கேள்விப்படுகிறாயோ
என்னென்ன கேள்விப்படுகிறாயோ அதையெல்லாம் சாதோக் அபியத்தார்
யார்கிட்ட நீ போய் சொல்லு? சாதோக்கிட்ட அபியாத்தார் கிட்டையும் சொல்லு. இந்த அபியாத்தாருடைய பசங்களும் சாதோக்குடைய மகன் அகிமாசும் அபியாத்தாருடைய மகன் யோனத்தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு என்ன செய்யட்டும், செய்தியை சொல்லட்டும். அப்போ உங்ககிட்ட இருந்து வர்ற செய்தி வர்ற வரைக்கும் நான் எப்படி வெயிட் பண்ணுவேன்? நான் காத்துன்னு இருக்கிறேன். அப்போ உங்ககிட்ட வர்ற செய்தி என்ன செய்தி? ஒரு நல்ல செய்தி எனக்கு. அது எந்த செய்தியாக இருந்தாலும் சரி, அது உங்க கிட்டேருந்து வர்ற செய்தி அது எந்த செய்தியாக இருந்தாலும் அது எனக்கு என்ன செய்தி? ஒரு பெரிய ராஜா சொல்றார் அபியாத்தாரை பார்த்து, அபியாத்தாரு சாதோக்குட்டுற அபியாத்தாரு, நீங்க கிட்டேருந்து வர்ற ஒரு செய்தி எந்த செய்தியாக இருந்தாலும் சரி, ஒன்று நான் அதே இடத்துல தங்கி திரும்ப வரக்கூடிய செய்தியாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போகக்கூடிய செய்தியாக இருந்தாலும் சரி, எந்த செய்தியாக இருந்தாலும் நீ சொல்ற வார்த்தை என்ன வார்த்தை? எனக்கு நல்ல வார்த்தை. அப்போ அபியாத்தார் இப்ப தாவீது கிட்ட என்ன வார்த்தை எல்லாம் பேசியிருந்திருக்கிறாரு? இப்ப அபியாத்தாரை குறித்து தாவீது ஒரு அசைக்க முடியாத ஒரு பதிச்சிட்டார் இல்லையா? என்ன பதிச்சிட்டாரு? அபியாத்தார் சொல்றது எல்லாமே எனக்கு நல்ல வார்த்தை தான், எனக்கு நல்ல வார்த்தை தான். அப்ப இப்படிப்பட்ட அபியாத்தார் என்கிட்ட பேசுன இதுவரைக்கும் பேசின வார்த்தையும் நல்ல வார்த்தை தான், இப்ப பேச போற வார்த்தையும் நல்ல வார்த்தை தான், இனி பேசுற வார்த்தையும் நல்ல வார்த்தை தான். உங்ககிட்ட இந்த அபியாத்தாரே நான் இப்படிப்பட்ட செய்தி எதிர்பார்க்கிறேன்னு சொல்லலை. எப்படிப்பட்ட செய்தி? எனக்கு ஆசீர்வாதமான செய்தி எனக்கு கொடுப்புன்னு எதிர்பார்க்கிறேன் அப்படி சொல்லலை. என்ன சொல்றா? உங்ககிட்ட வர்ற எந்த செய்தியுமே எனக்கு நல்லது. அதை ஒன்று நான் கஷ்டப்படக்கூடியதாக இருந்தால், ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருக்கிறேன், ஆனால் செய்தி எப்படிப்பட்ட செய்தி? அபியாத்தார் கிட்ட போகிற செய்தி தாவீதை அமைதிப்படுத்துகிற செய்தி அல்ல, இன்னும் அதிக வேலை வாக்கிற செய்தி தான். என்ன செய்தி? நீ சீக்கிரமாக என்ன பண்ணு, இரவோட இரவா நீ யோர்தானை கடக்கணும் அப்படின்னு உடனே ஏற்கனவே விடாச்சு போய் இருக்கிறா. திரும்ப அவர் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன யோசிச்சிருக்கணும், என்னடா கொஞ்சம் நல்ல செய்தியை சொல்லுவான்னு பார்த்தாக்க இன்னும் நம்மளை என்ன செய்யறான், கஷ்டப்படுத்தக்கூடிய செய்தியை சொல்றானே அப்படின்னு தாவீது எடுக்கல. நீ நான் கஷ்டப்படக்கூடிய செய்தி எனக்கு சொன்னா கூட அது எந்த செய்தி தான்? நல்ல செய்தி தான்.
இன்னைக்கு நமக்கு சாதகமான செய்தி எதிர்பார்க்க கூடாது. நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடிய மாதிரி கூட இருக்கலாம், அது நம்மளோட மனசு வலிக்கிற மாதிரி கூட இருக்கலாம், அது நம்மளோட சரீரத்தை சற்று உபத்திரப்படுத்துற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன யோசிக்கணும்? நம்மளை பற்றி மட்டும் தெரியணும். அவங்க கிட்ட இருந்து வர்ற செய்தி எனக்கு என்ன செய்தி? எனக்கு நல்ல செய்தி. இந்த நல்ல செய்தின்னு மட்டும் தாவீது எடுக்கலைன்னா தாவீது உயிர் அப்பயே போயிருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்ப தாவீது நான் சொல்ல வரல, இப்ப அபியாத்தாரை குறித்து தாவீதுக்கு என்ன கணிப்பு? அபியத்தார் சொன்னா எந்த வார்த்தை சொன்னாலும் அது எனக்கு நன்மையை தரக்கூடிய நல்ல வார்த்தையை தான் சொல்லுவான் என்று சொல்லி அபியத்தார் குறித்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? ஒரு நல்ல கருத்தை பதிச்சு வச்சிருக்கிறார். அந்த நல்ல வார்த்தை தான் அபியாத்தார் என்ன செய்ய வைக்குதுன்னா ஒரு பெரிய ஆசுவத்தை கொண்டு வைக்குது. அப்ப அபியாத்தாரை குறித்து தாவீதுக்கு என்ன கணிப்பு? நல்ல வார்த்தையை சொல்றவன், நல்ல வார்த்தையை. அவன் கூட எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. யார் கூட? தாவீது கூட எவ்வளவோ சேவகர்கள் இருக்கிறாங்க. ஏன் அபிசாயை விட்டுட்டு போயிருக்கலாமே? ஏன் யோவாப்பை விட்டுட்டு போயிருக்கலாமே? எவ்வளோ பெரிய படைத்தலைவன், அவனை விட்டு போயிருக்கலாமே. ஆனால் அவருக்கு புரியுது, இந்த அபியாத்தா எனக்கு என்ன செய்தி கொண்டு வரக்கூடியவன், நல்ல செய்தியை கொண்டு வரக்கூடியவன் என்று அறிஞ்சதுனால சொல்றாரு, அபியாத்தா நீ என் கூட வர வேண்டாம், நீ அப்சலோம் கிட்ட போ, அவங்கிட்ட இருந்து எனக்கு நல்ல செய்தியை கொண்டு வா, நீ எந்த செய்தியை சொன்னாலும் அது எனக்கு நல்ல செய்தி. இந்த நல்ல செய்தியை சொன்னதுனால இவ அபியத்தார் யாரு? ஒரு நல்லவன் இல்லையா? நல்லவன். இந்த நல்லவனுக்கு என்ன செய்ய விரும்புறா? 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம், 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 26வது வசனம் முடிக்கிறேன். 26ஆம் வசனம், ராஜா ஆசாரியனாகிய அபியத்தாரை நோக்கி,
உன் நிலங்களில் இருக்கிற ஆனதோத்திற்கு போய்விடு.
நீ உன் நிலங்களில் இருக்கிற ஆனதோத்திற்கு போய்விடு.
நீ மரணத்துக்கு பாத்திரவானாய் இருந்தும்.
உனக்கு என்ன வரணும்? இப்போ மரணம் வரணும். ஆனா மரணம் வராம தடுக்கிறேன். ஏன் தடுக்கிறேன் தெரியுமா? எங்க அப்பனுக்கு முன்னாடி நீ நல்லவனா இருந்த, எங்க அப்பாவுக்கு முன்னாடி எப்படி இருந்த? நீ நல்லவனா இருந்த ஒரே ஒரு ரீசன், ஒரே ஒரு காரணம். எங்க அப்பனுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்ட? எங்க அப்பாட்ட நல்லவனா இருந்துட்ட, நல்லவனா நடிக்கல, நல்லவனா இருந்துட்ட. அந்த நல்லவனா இருந்த ஒரே ஒரு காரணத்துக்காக. எப்போ நல்லவனா இருந்தா? ஒரு காலத்துல நல்லவனா இருந்ததுக்கே இப்படி ஆஸ்வாதம் கிடைக்குன்னா எப்போதுமே நல்லவனா வாழ்ந்தா? நீ மரணத்துக்கு பாத்திரவான், ஆனா உன்னை கொல்ல விரும்பல. ஏன்? எங்க அப்பாவுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த? நல்லவனா இருந்த, அதனால உன்னை தப்பிக்க விடுறேன், நீ போயிடு. ஆனா உனக்கு மரணம் வரணும். அப்ப மரணத்தின் ஆபத்திலிருந்து கர்த்தர் யாரை தப்பிக்க விரும்புகிறார்? நல்லவங்களை தப்பிக்க விரும்புகிறார். அந்த நல்லவங்கன்னா யாரு? நல்லதையே பேசக்கூடியவங்க. நல்லதை யாருக்கிட்ட பேசணும்? என்னை குறித்து பேசும்போதும் நல்லதை குறித்து பேசணும், மற்றவங்களுக்கு பேசும்போதும் நல்லதை குறித்து பேசணும். அப்படி எல்லா இடங்களிலும் நல்ல நன்மையை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுகிற ஒருவன் நல்லவன். அந்த நல்லவனை தான் தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? மரண ஆபத்திலிருந்து காப்பாற்ற விரும்புகிறார். கண்ணுபடி ஜெபம் பண்ணலாங்களா? கண்ணுபடி ஜெபம் பண்ணுமா? தகப்பனே, நன்றியோட துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்துக்காய் உமக்கு நன்றிகளை ஏறெடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை கடந்த நாட்கள் ஆண்டவரே எங்களை குறித்து ஒரு நல்ல வார்த்தைகள் நாங்கள் பேசாமல் போனதுனால தான் ஆண்டவரே எங்களை அப்படிப்பட்ட மரண ஆபத்துகளில் இருந்து விடுவிக்காமல் இருக்கிறீங்கன்னா இன்றைக்கி எங்களை அர்ப்பணிக்கிறோம், இன்னைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை குறித்து நாங்கள் எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேச எங்களுக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. எங்களை குறித்து எப்போதுமே நல்ல விதமாக பேசுவதற்கு கிருபைகள் எங்களுக்கு தந்து வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம். மற்றவங்களை குறித்து பேசும்போதும் நல்ல வார்த்தைகளை கொடுத்து நாங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அது நன்மையை தரக்கூடிய வார்த்தை, எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய வார்த்தை என்று மற்றவங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல வார்த்தைகளையே பேசுவதற்கு எங்களுக்கு அதிகமான கிருபைகளை தந்து எங்களை வழிநடத்தி எங்களுக்கு வருகிற மரண ஆபத்துகளில் இருந்து எங்களை விடுவித்து கர்த்தர் பாதுகாக்க வேண்டும் என்று உங்கள் சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்த்து ஜெபிக்கிறோம் சாமி. கர்த்தர் அப்படி அர்ப்பணிக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்குறோம். அப்படியே உங்கள் தலைமையில கை வச்சுக்கோங்க. அப்படி ஜெபம் பண்ணிடுற தகப்பனே உம்மை நன்றியோட துதிக்கிறோம். அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்கும் எப்படிப்பட்ட மரண ஆபத்துகள் வர இருந்தாலும் அப்படிப்பட்ட அந்த மரண ஆபத்துகளில் இருந்து தகப்பனே பிள்ளைகளையும் இந்த குடும்பங்களையும் நீர் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்த்து ஜெபிக்கிறோம். இவர்கள் நல்லவர்களாக இருக்க அர்ப்பணித்திருக்கிறது நிமித்தம் அபியாத்தார் என்னைக்கோ நல்லவனாக வாழ்ந்ததானால் இன்றைக்கு மரண ஆபத்திலிருந்து தப்புவிக்க முடியும்னா நாங்கள் நல்லவர்களாக வாழ விரும்புகிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட நம்முடைய பிள்ளைகளை மரண ஆபத்திலிருந்து இந்த காலை வேளையில கர்த்தர் நீர் விடுதலையாக்கி ஒருவர் கூட அந்த மரண ஆபத்தை சந்திக்காதபடி அப்படிப்பட்ட எல்லா விதமான மரண ஆபத்துகளில் இருந்து நீர் விடுவித்து ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் சமூகத்தை நோக்கி நாங்கள் பார்த்து ஜெபிக்கிறோம். ரத்தத்தில் மறைக்கிறோம். காத்துக்கோங்க, ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. தேவ கரம் மட்டும் இருக்கட்டும். இந்த நாள் முழுவதையும் நீர் பொறுப்பெடுத்து பாதுகாத்து ஆசீர்வதிங்க. இந்த நாள் வரக்கூடிய மரண ஆபத்துகளில் இருந்து எங்களை குடும்பத்தை விடுவித்து பார்த்துக்கொள்ளுங்க. பிள்ளைகளை விடுவித்து காத்துக்கொள்ளுங்க. சபையாரை விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகளை எல்லாரும் விடுவித்து காத்துக்கோங்க சார். கர்த்தர் அப்படியே செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவ கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். காத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.